சொல்லுங்க சார்.
அதான் பக்கத்தில் எல்லாருக்கும் பண்ணி கொடுத்துருக்கேனா, அதனால நம்மள்ட்டே எடுத்துக்கிறதுனால அவங்க சங்கடப்படுறாங்க. என்ன எல்லாருக்கும் பண்ணி கொடுக்குறேன், நம்மளுக்கு கொடுக்க மாட்டாங்கன்ட்டாங்க. ஐயோ இருங்க, முன்னாடி உள்ள ப்ராசஸிங் வேறு மாதிரி இருந்துச்சு, இப்போ வந்து மாற்றிருக்காங்க.
ம் ம்.
கிட் நம்பர்லாம் போட்டு தான் உள்ளார போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்க.
முன்னாடி எவ்வளோ பேருக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கீங்க?
ஒரு 20 25 பேர், 26 பேருக்கு ஓப்பன் பண்ணியிருக்கேன் சார்.
ஓகே சார். அதில் இப்போ அந்த 100 நாள் சம்பளம் இதெல்லாம்.
ஏன் அதுவும் எடுத்துட்டு கொடுத்தாங்க சார். இப்போ இன்றைக்கி கூட அந்த 100 நாள் சம்பளமாக எடுத்து தான் கொடுத்தேன். இப்போ காலையில் தான் என்னை பிடிச்சிக்கிட்டாங்க. என்ன எல்லாருக்கும் கொடுத்துருக்கேன், ஏன்ப்பா நான் காசு கொடுக்க மாட்டேனா, எப்போ எல்லாரும் கொடுக்குற மாதிரி தான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சண்டைக்கு வந்துட்டாங்க. அதில் இருங்க, வெயிட் பண்ணுங்க. முன்னாடி உங்களுக்கெல்லாம் பண்ணும்போது அந்த மாதிரி ஒரு ப்ராசஸிங் இல்லை, இப்போ வந்து மாற்றிருக்காங்க.
ம் ம்.
நான் உங்களுக்கு வெயிட் பண்ணுங்க, நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
முன்னாடி என்ன அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிருக்கீங்க? ஆர்எம் அக்கௌண்ட்டா இல்லை?
எல்லாருக்கும் ஆர்எம் அக்கௌண்ட்டு தான் சார் ஓப்பன் பண்ணியிருக்கேன்.
ஓகே, அதான் முன்னாடி அந்த கிட்டு இல்லாமல் கொடுத்தாங்க.
அதான் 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 அந்த மாதிரி வந்துச்சு. இப்போ வந்து கிட் நம்பர் கேட்குது.
ம் ம் ம். அது வாங்கி தரேன்.
அதான்
அந்த கிட்டு 10 ரூபா இல்லை 20 ரூபா வரும்.
ம்.
நான் கிட்டு வாங்கி தரேன், நீங்கள் பண்ணிக்கலாம். வெயிட் பண்ணுங்கள். யார் யாருக்கு ஓப்பன் பண்ண எத்தனை கிட்டு உங்களுக்கு வேணும்?
இப்போதைக்கு இது இந்த நம்பர் இருக்கிறதுனால ஒரு 6 கிட்டு வேணும் சார். 6 நம்பர் வேணும்.
ஓகே சார், ஏன்னா 6 வாங்க முடியுமான்னு தெரில. மினிமம் 10ஆ 20ஆன்னு தெரில.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, 10 வாங்கிடுவோம் நம்ம.
ஓகே ஓகே. பேக்கேஜ் எத்தனை இருக்கு நீங்கள் வாங்கிக்கிங்க.
ஆமாம், ஒரு இப்போ 6 பேர் ரெடியாக இருக்காங்க.
சரி சரி சரி. Okay okay.
அந்த கிட் நம்பர் நம்ம நோட் பண்ணி வச்சுக்கலாம்ல. நம்ம ஒரு 10 நாள் விட்டு அப்புறம் 5 நாள் விட்டு அப்படியே இது பண்ணிக்கலாம்ல, லாகின் பண்ணிக்கலாம்ல. இல்லை டைமிங் டைமிங்
அதெல்லாம் பண்ணி அதுக்கு இல்லை, இப்போதைக்கு டைமிங் இல்லை.
Okay sir, okay sir. இப்போது உங்கள் நம்பர் மட்டும் வாங்கி வந்தீங்கன்னா
இப்போ ஏற்கனவே அக்கௌண்ட் ஹோல்டர் வச்சுருக்கீங்க 25 பேருக்கா?
26 பேர் வச்சுருக்கேன் சார்.
ஓகே சார், அவங்களுக்கெல்லாம் கரெக்டாக பணம் எடுத்து கொடுங்க. ஏன்னா உங்களை நம்பி கொடுத்து போது டைமிங் வந்துச்சுன்னா கச்சிதமாக நீங்களே கூட அவங்களுக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், ஒரு கால் பண்ணி கூட பேசுங்க.
ஆ ஆ ஆ இல்லை, அவங்க நம்பரை போட்டு நான் சர்ச் பண்ணி பார்த்துருவேன். நான் வந்து அக்கௌண்ட் 100 நாள் பணம் வரும்போது நமக்கு ஏறும்ல தெரியும் எனக்கு.
ஓகே ஓகே
அந்த டயத்துக்கு நம்ம கரெக்டாக போயிடுறோம். நம்மளே போகிற அட்வான்ஸாக போயிடுறது.
ஓகே சார், இதே ஃபாலோ பண்ணிக்கங்க. ஒரு 100 200 அக்கௌண்ட் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு நிரந்தரமான வேலை வாய்ப்பு அமைஞ்சிடும்.
Okay sir.
அவங்களுக்கு ஓப்பன் பண்ணி கொடுத்து இப்போ புதுசாக அவங்க மூலமாக எங்களுக்கு வேணும்னு கேட்குறாங்க இல்லையா?
அதான் அதான் அதனால தான் அந்த மாதிரி நமக்கு எதுக்கு பண்ணும் பொழுது இன்னும் கொஞ்சம் அக்கௌண்ட் நமக்கு அதிகமாகப்படுத்தலாம். அதனால தான் சார்.
அதை தான் சொல்கிறேன். இப்படி தான் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணணும் கஸ்டமருக்கு. நமக்கு பார்த்து.
ம் ஆ அதான் ஏன்னா இந்தியன் பேங்க் பக்கத்தில் இருக்குது, எல்லாம் அங்கே தான் இருந்தாங்க. இப்போ நம்மள்ட்ட பண்ணுறாங்க. விபத்து காப்பீடுலாம் இருக்குது இதில்.
ம் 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 ம்
ஒரு ரூபா கூட உங்களுடைய பணத்தை பிடிக்க மாட்டாங்க.
ம் ம் ம்.
ஏன்னா இந்த மெயின்டெனன்ஸ் சார்ஜ் இந்த மாதிரி எல்லாம் பிடிக்கிறாங்கங்கிற கம்ப்ளைண்ட்லாம் சொன்னாங்க நம்மள்ட்ட.
இல்லை இல்லை, இது ஜீரோ தான், எந்த சார்ஜும் பிடிக்க மாட்டோம்.
ஜீரோ. அதான் ஜீரோ தான் இருக்குது. நீங்கள் எவ்வளோ பணம் இருக்கோ அத்தனை ரூபா ஒரு ரூபா கூட நீங்கள் மிஸ் ஆகாது.
ம் ம்
அப்படிங்கிறா. உங்களுக்கு பணம் இது பணம் எப்போ ஏறுது என்னங்கிறது உங்கள் செல்லுக்கே மெசேஜ் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலெலாம் சொல்லி தான் நான் அக்கௌண்ட் பண்ணி ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்கேன். 2 லட்ச ரூபா இன்சூரன்ஸ் கவரேஜ் ஆகுதுங்க.
ஓகே சார், இது எல்லாமே ஃபாலோ பண்ணுங்க. கஸ்டமரோட சர்வீஸ் ரொம்ப முக்கியம். கஸ்டமருக்கு ஃபாலோ பண்ணி கொடுங்க. நீங்கள் ஒரு இருக்கிற கஸ்டமருக்கு சர்வீஸ் கொடுக்க கொடுக்க புது கஸ்டமர் வந்துகிட்டே இருப்பாங்க.
அதான் சார் என்னுடைய வந்து என்ன அதிகப்படுத்தணும். அதனால தான் நம்ம கொஞ்சம் சங்கடப்படுத்தணும். டக்குன்னு கேட்டாங்கன்னா உடனே இப்போ பண்ணி கொடுத்துட்டோம்னா டக்கு டக்குன்னு போயிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே ஓகே. கூடுதல் கிட்டு வாங்கி வச்சுக்கோங்க. நான் உங்கள் கிட்டு உங்களுக்கு கேட்டு போய் ஈவினிங்குள்ளே உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணிடுறேன்.
Okay sir, okay sir. நான் கூப்பிடவா சார், இல்லை நீங்கள் கூப்பிட்றீங்களா சார்?
நானே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் எனக்கு ஞாபகம் மட்டும் படுத்துங்க, நான் போட்டு விட்றேன்.
Okay sir, okay sir.